லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2441வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 9ஆம் திருமொழியுடைய 6வது பாசுரம் 990வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனை 64 பாசுரங்களால் கிருஷ்ணாவதாரத்தை புகழ்ந்து பேசுகிற இந்த ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது கிருஷ்ணாவதார ஈடுபாடு பாசுரம் 60. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஸ்வகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனே வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுழமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்திருள வேணும் துணிந்து. 990வது பெரிய திருமொழி பாசுரம். அரக்கியர் ஆகம் புல்லென வில்லால் அணிமதி இலங்கையர் கோனை செருக்கழித்த அமரர் பணிய முன் நின்ற சேவகமோ செய்ததின்று முறுக்கி இதழ் ஆய்ச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய் எருக்கிலைக்காக எரிமழு ஓச்சல் என் செய்வது எந்தை பிரானே. இதுல சொல்ற பழமொழி என்னன்னா, எருக்க இலைக்காக மழுவை வீச வேண்டுமோ? எருக்க இலை நன்றாக பழுத்தால் அதுவே கீழே விழுந்துடும். அது போல இருக்குதானே இந்த ஆட்சி அப்படின்னு நினைச்சுதானே உன்னுடைய தோற்றத்தை கூட அவனிடம் காண்றாமல், கனவிலே கூட அவனிடம் தோன்றாமல், அவளிடம் தோன்றாமல் அவளை வெறுப்புற மாதிரி அவள் மீது வெறுப்பு கொண்டார் போல் செய்கிறாயே என் பெருமானே என்று சொல்கிறாள் பரகால நாயகியுடைய தாயார்.
அவனோடு சேர்ந்து இன்பம் துய்த்த போது அவள் கையிலே இருந்த சங்கு போல் இருந்த வளையல்களை கழட்டி கொண்டு சென்று விட்டாய். அதை திருப்பி கொடுக்கறதுக்காகவாது நீ வருவேன்னு அவ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா உள்வெளி தோற்றமாக கூட நிழலாக கூட அவளுக்கு நீ உன்னுடைய தரிசனத்தை காட்ட மாட்டேன் என்கிறாயே என்கிறாள் அந்த தாய். அதற்கு காரணம், இலங்கையிலே இருக்கக்கூடிய அரக்கியர்களுடைய எல்லோருடைய அகங்காரமும் அழியுமாறு, அவருடைய தாலிகளை எல்லாம் இழக்குமாறு ஒரே ஒரு அம்பால் இலங்கையை எரித்தவனே, இலங்கையை அழித்து ராவணாதிகளை கொன்று அவர்கள் அத்துணை பேருக்கும் தாலி பாக்கியத்தை இழக்கச் செய்தவனே, தேவர்களை அவர்களை பணியச் செய்தவனே, அப்படிப்பட்ட திறம் வாய்ந்ததனால் நான் எனக்கு என்ன இவளை ஒரு ஹீரோ என்று நினைக்கிறாயோ என்று சொல்றார். பிரம்மாஸ்திரத்துக்கு கூட அழியாத இலங்கையை உன்னுடைய ஒரு அஸ்திரம் அழித்தது என்கிற போதே உன்னுடைய பெருமை எங்களுக்கு தெரிகிறது. அந்த பெருமையின் காரணமாக நீயே உன்னை நினைத்து கொண்டு இவள் யார், வெறும் எருக்கம்பூ போல தானா உழுந்துடக்கூடியவள் தானே, இவளுக்காக நாம் மிகவும் பிரயாசப்பட வேண்டும் என்று எண்ணுகிறாயோ கண்ணா என்று பரகால நாயகியுடைய தாயாக இருந்து பேசுகிறான். அணிமதில் இலங்கையர் கோன் அப்படின்றார். அழகிய மதில்களை உடைய இலங்காபுரியில் உள்ளவர்களுக்கு தலைவனான ராவணன், அவனை ஒரே ஒரு வில்லாலேயே அழிச்சிட்ட, அவனுடைய கொழுப்பை அடக்கி தேவர்கள் எல்லாம் வந்து உன்னை பணியுமாறு என்ற பராக்கிரமத்தை நினைத்ததனால் அல்லவா இவளை நீ உதாசீனம் செய்கிறாய். முருக்கம்பூ போன்ற அழகிய அதரத்தை உடைய இந்த இளம் பிள்ளையினுடைய முன்கையில் உள்ள சங்கு போன்ற வளையல்களை எல்லாம் நீ பறித்து கொண்டு சென்று விட்டாய். இவள் கண்ணெதிர தோன்றியாவது மறலாம் இல்லை, இல்லை அப்படி பார்வையில படுற மாதிரியாவது போகலாம் இல்லை, அதுவும் செய்ய மாட்டேன்ற. எதற்கானா எருக்கையிலேயே உதிர்ப்பதற்கு கோடாலியை கொண்டு வந்து எதிர்ப்பு அடிக்கணும், அதுவே உதிர்ந்தா கீழே விழப்போகுதுன்ற என்னமோ கண்ணா என்று சொல்லுவான். பிரானேன்னு கூப்பிடுறார், சொல்றாரு, இவளுடைய இதழ்களுடைய அழகை நீ ஒரு சிறிது கூட நினைத்து பார்க்கவில்லை. உன்னை பிரிந்ததனால் ஈர்க்குச்சி போல இவளை இலக்கை வைத்து அவளுடைய கையில் இருக்கிற வளைகள் எல்லாம் கீழே கழங்குமாறு செய்து விட்டாய். உன்னை மறந்தாலாவது மறக்கலாம்னா அதுக்கும் வழி தர மாட்டேன்ற. அபலையான இவளை கொலை செய்வதற்கு நீ இத்தனை பிரயாசம் கொள்ள வேணுமோ? தானாக பழுத்து விழக்கூடிய எருக்களை உதிர்ப்பதற்கு மழுப்படையை கொண்டு யாராவது பறிப்பார்களோ? ராவணனை சம்ஹாரம் பண்ணின நீ, தேவர்களால் வணங்கப்பட்டிருக்கின்ற நீ அந்த வீரச் செயலை இன்று இவள் திறத்திலே காட்டுகிறாய் போல் இருக்கிறது. ராட்சச மாதர்களுக்கெல்லாம் தாலி பாக்கியத்தை இழக்குமாறு அவருடைய ராவணனுடைய செருக்கை அழித்து போர்க்களத்திலே நீ அவர்களை அழித்து அதனால் அவர்களெல்லாம் மாங்கல்யத்தை இழந்ததனால் துயரப்படக்கூடிய காரணத்தை உண்டாக்கி ராவணனுடைய துன்பத்திலிருந்து விலக்கியதால் அமரர்களெல்லாம் உன்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவனாய், அந்த பரம பாக்கியமாக பரம போக்கியமாக உள்ள நீ இவளை உதாசீனப்படுத்துவதிலே என்ன மகிழ்ச்சியை கொள்ளப் போகிறாய் என்று சாதாரணமான இவளுக்கு நீ உள்வெளி தோற்றமாவது காண்பிச்சு அவளை நீ தேத்தலாமே, ஆனால் இவளை நீ இப்படி உதாசீனப்படுத்துவது நல்லதோ என்று கேட்கிறார் இந்த பாசுரத்திலே. அப்படியாக பரகால நாயகியினுடைய வருத்தத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லி இவளை நீ உதாசீனப்படுத்தலாமா என்னுடைய பிரானே என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். அரக்கியர் ஆகம் புல்லென வில்லால் அணிமதி இலங்கையர் கோனை செருக்கழித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்ததின்று முறுக்கு இதழ் ஆய்ச்சி முன்கை வெண்சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய் எருக்கிலைக்காக எரி மழு ஓச்சல் என் செய்வ எந்தை பிரானே. காயேன வாச்சா மனசேந்திரிவா அபியார்த்தனாவா பிரகதேசவாவாது கரோமியத்தில் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய ஏற்படுத்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.